இன்னொரு அம்மா சொல்லுது, நான் வர்றப்ப அங்கிட்டு நடந்து வந்தேன்னா வணக்கம் போட்டுக்கிட்டே டிவியில் பார்த்தா கிழமை மாதிரி இருக்காரு, நேரில் நல்லா இருக்காரு அப்படின்னு. அந்த அம்மா வயசுக்கு இது தேவையில்லாத ஆராய்ச்சி. ஆனால் மனம் விட்டு சொன்னாங்க. திருநெல்வேலிக்காரங்க எதையும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க. பாரதியார் மாதிரியே மனதில் என்ன தோன்றியதோ அதை அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடிய வெள்ளை உள்ளம் கொண்டவர்கள் தான் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். காரணம், மற்ற எல்லா நதிகளும் கவிப்பேரரசு வைரமுத்து ஒரு பாட்டில் தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மைன்னு எழுதினார். வைரம் தையாட்ட கேட்டேன், தஞ்சாவூரில் மண் எடுத்தீங்களே, பக்கத்தில் தானே இருக்கு காவேரி, அங்கே தண்ணி எடுத்திருக்கலாம்ல, தஞ்சாவூரில் மண் எடுத்துட்டு தண்ணி எடுக்க தாமிரபரணிக்கு எங்க வந்தீங்கன்னு கேட்டேன். அப்போ வைரம் தையா
கூட இன்னைக்கு திருநெல்வேலியில் என்னுடைய டாக்டர் வீட்டுக்கு போக வேண்டிய டியூ, அதனால் நான் வந்து ஒரு 9 மணிக்காவது இங்கேருந்து கிளம்பணும்னு இருக்கேன். அதனால் அந்த வகையிலே இந்த எனக்கு அதே மாதிரி பிஎம் மருத்துவமனையில் மேடம் பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஊரில் 85ல் ப்ராக்டிஸ்க்கு வரும்போது அவங்க மாமா, அதாவது டாக்டர் மாடக்கன் டாக்டர் ஒரு தடவை என்ன ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ அந்த குழந்தைய நான் காப்பாற்றி கொடுத்தேன். அவ்வளவு பெரிய ஒரு கையோட குழந்தைய கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு மிகச்சிறந்த ஒரு மனிதர். அவங்க மூலம் எனக்கு அவங்க பொன் கணேசன் பழக்கமாச்சு. மேடமும் நானும் 90ல் வேலை பார்த்தோம் செங்கோட்டையில். அப்போ நான் சொன்னேன், உண்மையில அவர் சொன்ன மாதிரி அவங்க ஆஸ்பத்திரிலாம் கட்டுறதுக்கு யோசித்தாங்க. அப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு சின்ன வயசுலேயே வந்து நான் வந்து அந்த மருத்துவமனையை நினைச்சதுனால அந்த மாதிரி கண்டிப்பாக தேவை. அவருங்க பையன் வந்து மிகச்சிறப்பான ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த பகுதிகளுடைய மக்கள் பல்வேறு தொழில்கள் செய்து பலவிதமான வளர்ச்சிகளை வளர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த பட்டிமன்றத்திற்கு வந்துவிட்டார்கள். அவர்களை அழைக்க நம்ம செல்வன் சார் போய்கிட்டு இருக்காங்க. அதனால் எனக்கு மீண்டும் எனக்கு வாய்ப்பளித்த இந்த விழா குழுவினருக்கும் மற்றும் வாழ்க்கை என்ன வாழ்த்து சொல்லி வணங்கி.
தட்சிண மாநாடார் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணாச்சி RK Kalidasan அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
கீழப்பாவூர் தமிழ் இலக்கிய மன்றம் 50வது ஆண்டு பொன்விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் விழா தலைவர் ஆ. செந்தில் செல்வன் அவர்களே மற்றும் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் ராமரத்னசாமி அவர்களே, மையலன் அவர்களே, கிருஷ்ணசாமி அவர்களே, சுரேஷ் அவர்களே, கதிரேசன் அவர்களே, சுரேஷ் முருகன் அவர்களே, VK Ganapathi அவர்களே, மாரி தங்கேஸ்வரன் அவர்களே, துரை என்ற சுடலையாண்டி அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் என் இனிய நண்பர் ராஜன் அவர்களே, தொகுப்புரை ஆற்றி கொண்டிருக்கும் தங்கசேட் அவர்களே, தொடக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கும் தங்கச்சாமி அவர்களே, ஆண்டறிக்கை வாசித்து அமர்ந்திருக்கும் ராமச்சந்திர பாண்டியன் அவர்களே, இங்கு வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கும் மதிப்பிற்குரிய KR Palthurai அவர்களே, பொன் அறிவழகன் அவர்களே, கவிஞர் சூதா மூர்த்தி அவர்களே, KM Arulselvan அவர்களே, துரைராஜ் அவர்களே, சுப்பிரமணியம் அவர்களே, பொன் கணேசன் அவர்களே, முருகேசன் அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினராக இங்கு வருகை தந்து மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் மீரான் மருத்துவ அதிபர் மருத்துவர் அப்துல் அஜீஸ் அவர்களே, மருத்துவர் திருமதி ராதா அவர்களே மற்றும் இலக்கிய காவலர் ச. செல்வன் அவர்களே மற்றும் இலக்கிய மன்றத்தின் நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து இந்த இலக்கிய மன்றத்துக்காக 50 ஆண்டுகள் வந்து செல்வன் அண்ணனை வந்து மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு வந்து இந்த மேடைக்கு அருகே எதிரில் இந்த மைதானத்தில் சேறு வந்து போட்டு மைதானத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு வந்து இந்த மேடையில் வந்து 51வது ஆண்டு நடக்கும்போது இந்த ஏரியாவில் கல்வியில் முதல் மதிப்பெண் பெற்ற குழந்தைகளுக்கு.